வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கச்சான் பலகாரம் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து இந்த கச்சான் பலகாரம் செய்தேன். அதை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து வீடியோவாக போகிறோன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் செய்து பார்த்து சாப்பிட்டு விட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் தெரிவிங்கள்.
இதற்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ ரவை, 1 கிலோ பேரிச்சம்பழம், முந்திரியம் பருப்பு 150 கிராம், கச்சான் வந்து 250 கிராம், பாதாம் 150 கிராம், ப்ளம்ஸ் 250 கிராம். முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பேரிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக வெட்ட வேண்டும். கனிந்த பழம் என்று சொன்னால் விதை நீக்கிய பின் அதை வந்து அப்படியே போட்டு வந்து மிக்சியில் அடிக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் காய்ந்த பழம் என்று சொன்னால் அதை வந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து சிறிது நேரத்தின் பின் அதை வந்து மிக்சியில் அடிக்க வேண்டும். கொஞ்சம் அருவல் நுறுவலாக அடித்தால் வந்து கச்சான் பலகாரம் சாப்பிடும் பொழுது வந்து அது வந்து கடிபடும். இதை வந்து கச்சான் பலகாரம், பேரிச்சம்பழ பலகாரம் என்று இரண்டு விதமாகவும் சொல்லுவார்கள். கச்சான் வந்து சில பேர் வந்து கூடுதலாக போடுவதால் வந்து கச்சான் பலகாரம் என்று சொல்வார்கள். நான் கச்சானை குறைத்து பாதாம், பிளம்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து ரவையை வந்து வறுக்க வேண்டும். ரவை வந்து பொன்னிறமாக வரும் வரை வறுப்போம். ரவை நன்றாக வறுபட்ட பின் அதனை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வைப்போம். பின்னர் வந்து அதே சட்டியில் வந்து கொஞ்சம் நெய்யை விட்டு முந்திரியம்பருப்பு, பாதாம், பிளம்ஸ் இவற்றை வந்து வறுத்து எடுக்க வேண்டும். பின்னர் ரவை இருக்கும் பாத்திரத்தில் வறுத்த முந்திரியம்பருப்பு, பிளம்ஸ், கஜு இவற்றை வந்து போட வேண்டும். பின்னர் வந்து கச்சானை வந்து உரித்து வறுத்து எடுத்து கொஞ்சம் அருவல் நுறுவலாக மிக்சியில் அடித்து அதனை வந்து ரவை இருக்கும் பாத்திரத்தில் போட வேண்டும். பேரிச்சம்பழத்தை வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் அடித்து வைத்திருப்பீர்கள். அதனையும் வந்து ரவை இருக்கும் பாத்திரத்தில் போட வேண்டும். நன்றாக கனிந்த பழம் என்று சொன்னால் மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்றாக கையால் பிசைந்தால் போதுமானது. நான் பேரிச்சம்பழம் அதிகமாக போட்டதால் சீனி போடவில்லை, தேங்காய் பூவும் போடவில்லை என்று சொன்னால் நீண்ட நாட்களுக்கு இப்படி செய்தால் வந்து பலகாரம் வந்து இருக்கும். பேரிச்சம்பழம், முந்திரியம்பருப்பு, கச்சான், ரவை, பாதாம், பிளம்ஸ் எல்லாவற்றையும் போட்டு வந்து நன்றாக பிசைய வேண்டும். நன்றாக பிசைந்து அதனை வந்து உருண்டையாக உருட்டி எடுக்க வேண்டும். பேரிச்சம்பழத்தில் பசத்தன்மை இருப்பதால் வந்து நன்றாக உருண்டு வரும். பாருங்க இப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி. கச்சான் பலகாரம் செய்யும் பொழுது இந்த உருண்டைகள் வந்து ஒழுங்காக பிடிபடாவிட்டால் சிறிதளவு வந்து சுடுதி நீரை வந்து அதனில் வந்து தெளிக்க வேண்டும். கையிலால் தெளித்து தான் அதனை வந்து நன்றாக மிக்ஸ் பண்ண வேண்டும். நீங்கள் அப்படி ஊற்றக்கூடாது. சும்மா லைட்டாக தெளித்து எல்லாவற்றையும் நன்றாக மிக்ஸ் பண்ணி திருப்பி பிடிச்சிங்கன்னு சொன்னால் நன்றாக வரும். எல்லாவற்றையும் உருட்டி எடுத்த பின் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு கப் எடுத்து அதனில் வந்து 1 கப் கோதுமை மா, அரை கப் அரிசி மா போட வேண்டும். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் சோள மாவும் போடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சோளமா போட்டேன். அத்துடன் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிறிதளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டும். அதனுள் வந்து நீங்கள் உருட்டி வைத்திருக்க உருண்டைகளை வந்து தோய்த்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டும். உருண்டைகள் வந்து இறுக்கமாக இல்லாவிட்டால் உடைந்து விடும். ஆகவே வந்து நீங்கள் உருண்டைகளை பிடிக்கும் பொழுது அவதானமாக பிடிக்க வேண்டும். நன்றாக இறுக பிடியுங்கள்.
உருண்டைகள் வந்து உடையும் மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அந்த கலவையில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி தெளிக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அப்படி பிடிச்சிங்கன்னு சொன்னால் உதிராது. உருண்டைகளை போடும் பொழுது எண்ணெய் வந்து நன்றாக கொதித்திருக்க வேண்டும். எண்ணெயில் வந்து பபுள்ஸ்கள் வந்தபின் தான் நாங்கள் உருண்டைகளை போட வேண்டும். அப்பொழுதுதான் அடி பிடிக்காமல் நல்ல விதமாக வரும். இல்லாவிட்டால் சட்டியில் வந்து ஒட்டி பிடித்துவிடும். பாருங்கள் எப்படி பொரிந்து வருது என்று சொல்லி. நீங்களும் கச்சான் பலகாரத்தை செய்து பாருங்கள். செய்து பார்த்து விட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.